இன்றைக்கு முஸ்லிம்கள், முஸ்லிம் அமைப்புகள் ஒற்றுமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அண்ணன் வீரபாண்டியர் அவர்களும் அருமை மச்சான் TSS அவர்களும் மிக சிறப்பாக பல விஷயங்களை இங்கே சொன்னார்கள். ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம், இன்னும் அதை அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போ அதுல மாற்று கருத்து இல்லை. நாம் தேசிய நீரோடையில எல்லோரோடும் சேர்ந்து அடுத்தடுத்த விஷயங்கள், நிறைய விஷயங்களில் நாம் இப்போது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மேலும் கண்டிப்பாக செயல்படுவோம். அருமை சகோதரர் வீரபாண்டி அவர்கள் சொன்ன போல தொலைக்காட்சிக்கும் ஒரு வேகமான ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த முசப்பர் நகருடைய கலவரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே அருமையான ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள், சென்று வந்திருக்கிறார்கள். அதை நம்ம அருமை சகோதரர் முன்னாள் தலைவர் பாப்புலர் ஃப்ரண்ட் மிக அருமையாக எடுத்து சொன்னார்கள். அரசியல்ல இப்போ இங்க நம்ம என்ன செய்ய வேண்டும் தமிழகத்தில் பார்க்கும்போது, முதல்ல நாம இங்க இருக்கக்கூடிய இந்த அமர்வுல ஒரு முடிவு எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பிராந்திய கட்சிகளும் பிஜேபியோடு கூட்டு வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற கோஷத்தை எடுத்துக்கொண்டு போய் மக்களிடையே சேர்க்கணும், அந்தந்த அமைப்புகளிடையே சேர்க்கணும். இப்ப நம்ம கேள்விப்படுறோம், சில அமைப்புகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள்லாம் கொஞ்சம் நெருக்கமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அரசியலுக்கு அப்பாற்பட்ட அந்த மக்கள்லாம் ஒரு அண்ணன் தம்பிகளா வாழ்ந்து கொண்டிருக்கோம், அதை கெடுத்துறாதீங்கப்பா, இப்ப நேரம் ரொம்ப மோசமா ஏற்கனவே செஞ்ச தப்ப செய்யாதீங்கன்னு சொல்லி எல்லா பிராந்திய கட்சிக்கும் நம்ம போய் கண்டிப்பா நம்முடைய தகவலை எடுத்து சொல்ல வேண்டும். அதற்கு இந்த அமர்வு இங்கே அந்த சகோதரி பாத்திமா முசப்பர் சொன்ன மாதிரி அது இந்த இடம் போதாது, இது அதிகமான அளவுல இதை நீங்க வெளியே எடுத்துட்டு போய் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் பிஜேபியோட கூட்டு சேரக்கூடாது. சும்மா ரஜினிகாந்த் அழைக்கிற மாதிரி அழைக்கிறது, அப்புறம் அரசியல் அவர் இல்லைன்னு சொல்ற சும்மா ஒரு பிரபகண்டா ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியும் சேரக்கூடாதுன்ற ஒரு முடிவு எடுக்கணும். அடுத்ததாக தமிழகத்துல இப்ப எல்லா சூழ்நிலையும் ரொம்ப நல்லா இருக்கு, இங்கெல்லாம் மத கலவரத்தை உருவாக்கி விட முடியாது என்பதுல நமக்கு ரொம்ப பெரிய ஒரு நம்பிக்கை உண்டு, ரொம்ப பெரிய நம்பிக்கை உண்டு. அது மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சில தவறுகளுக்காக சில பேர் முயற்சி செய்யலாம், அதெல்லாம் மாற்றுக்கிறதுல நம்ம இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. மாற்று மத சகோதரர் நம்மளோட ரொம்ப நெருக்கம் காட்டுகிறார்கள். அவர்களுக்கும் ஒரு தலித்துகள் மற்ற பிற்படுத்தப்பட்டவர்கள் நம்மளுடைய உதவிகள் தேவைப்படுது. ஒரு ஒற்றுமை நோக்கி இங்கே போய் கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில தமிழகத்தை அதுக்காண்டி விழிப்புணர்வோடு இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, ரொம்ப விழிப்புணர்வு தேவை, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அரசியல் ரீதியாக நம்ம இங்க ஒரு வேலையை செய்யணும். அதுக்கு நம்ம பல அமைப்புகள் இங்கே நமக்கு தயாரா இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள்லாம் நம்ம கூட இந்த மாதிரி பயணத்துல வர்றதுக்கு ரொம்ப தயாரா இருக்கிறாங்க. நம்ம அவர்களை பயன்படுத்த வேண்டும், மற்ற இன்ன பிற அமைப்புகளை பயன்படுத்த வேண்டும். அரசியல் ரீதியாக ஒரு மாற்றுவதற்கு நம்ம மாற்றம் உருவாகுவதற்கு நம்ம ஓப்பனா சொல்றோம், என்ன அந்த திராவிட கட்சிகள் தான் அந்த நாட்டை ஆளணும்னா பட்டா போட்டு கொடுத்துருக்கா, மாத்தி மாத்தி ஆண்டுட்டே இருக்கிறதுக்கு.
இன்னொரு காரியத்தை இங்க சொன்னாங்க, காங்கிரஸை பத்தி சொன்னாங்க. ஆமா, இந்த லெவலுக்கு கொண்டு வந்ததே காங்கிரஸ் தாங்க. சின்ன பிள்ளைகளை பார்த்து ஒரு விஷயத்தை சொன்னோம்னா, அந்த பூச்சாண்டி வரான்னு சொல்லுவாங்க எங்க ஊர்லாம். பூச்சாண்டி வரான் பூச்சாண்டி வரான்னு சொன்னா சின்ன பிள்ளை நம்மளை கட்டி பிடிச்சிக்கிறோம். இப்படியே பிஜேபி காமிச்சு காமிச்சு 60 வருஷம் கட்டி பிடிச்சிருந்தான் காங்கிரஸ். என்னங்க செஞ்சுட்டான்? அந்த லெவலுக்கு கொண்டு வந்து இப்ப உண்மையிலேயே பூச்சாண்டி வெளியே வந்துட்டா நமக்கு தெரிஞ்சு போச்சு. இனி ஒரு மாற்றம் வேண்டும், அரசியலில் ஒரு தெளிவான வழக்கம் வேண்டும். இதற்கெல்லாம் SDPI கட்சி மிகுந்த கவனத்துடன் உழைப்பு செய்ய வேண்டும். அதற்கு எல்லா வகையிலும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று உறுதி கூறி இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த SDPI கட்சியுடைய தலைமையகத்தினுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.